திமுக அரசை கண்டித்து ஓசூரில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். உளுந்தூர்பேட்டையில் பட்டியலின மாணவி திமுக எம்எல்ஏ மகன் மற்றும் உறவினர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளில் ஏற்படுத்தி வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munisamy மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அசோக் ரெட்டி, ஸ்ரீதர், ரஜினிகாந்த், சிவராம், மஞ்சுநாத், சில்பா சிவகுமார், நாராயணன், தில்சத், கிருஷ்ணவேணி, புஷ்பா, முருகம்மாள், குபேரன், JP என்கின்ற ஜெயபிரகாஷ், கலாவதி, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் நந்தகுமார், மேற்கு மாவட்ட அமைப்பு சாரா செயலாளர் எஸ் சென்னகிருஷ்ணன் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் என பலர் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக 500க்கும் மேற்பட்டோர் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வம்.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, அரசு ஊழியர்கள் பாதுகாப்பில்லை. பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் ரவுடிசம் ஒழியட்டும், வன்கொடுமை வெட்டியாட்டம் ஒழியட்டும், ஒழியட்டும். சீரழியுது, சீரழியுது. கொலை கொள்ளை செயல்களால் தமிழ்நாடு சீரழியுது. போதைப் பொருள் விற்பனையால் தமிழ்நாடு சீரழியுது. போதைப் பொருள் விற்பனையால் தமிழ்நாடு சீரழியுது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடு சீரழியுது.
ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
சரி கெட்ட திமுக அரசு, திமுக அரசு. திராவிட மாடல் பேசுவதா?
திராவிட மாடல் பேசுவதா? பேசுவதெல்லாம் சமூக நீதி, செய்வதெல்லாம் பித்தலாட்டம், செய்வதெல்லாம் பித்தலாட்டம். வளைக்காதே, வளைக்காதே.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல் ஈடுபாடுகளுக்கு துணை போகாதே,
குற்ற செயல் ஈடுபாடுகளுக்கு துணை போகாதே,
குற்ற செயல் ஈடுபாடுகளுக்கு துணை போகாதே,
குற்ற செயல் ஈடுபாடுகளுக்கு துணை போகாதே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
கேட்டு ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். பட்டியலின பெண்களுக்கு ஏற்பட்ட அநீதியை கண்டித்து ஆர்ப்பாட்டம், அநீதியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நீட்டை நீக்க ஒரே கையெழுத்து என்றாயே,
நீட்டு ஒரே கையெழுத்து என்றாயே,
50 லட்சம் கையெழுத்து என்றாயே,
50 லட்சம் கையெழுத்து என்றாயே,
நீட்டை ஒழிப்போம் என்றாயே,
நீட்டை ஒழிப்போம் என்றாயே,
மாணவ செல்வங்கள் ஏமாற்றினாயே,
மாணவ செல்வங்களை ஏமாற்றினாயே,
நாட்டு மக்களையும் ஏமாற்றினாயே,
நாட்டு மக்களை ஏமாற்றினாயே.
வாங்கிய கையெழுத்து என்னாச்சு?
வாங்கிய கையெழுத்து என்னாச்சு?
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்த பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
ஆட்சி பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வீட்டுக்கு அனுப்ப வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வரை ஓய மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியலின மனைவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். நியாயம் கிடைக்கும் வரைக்கும் போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.